அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டத்தில் நம்ம விவசாய நண்பர் வாழை தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த வாழை தோட்டத்திற்கு டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு 11 நாள் முடிவடைந்தது.
ம்.
டாக்சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வாழையோட வளர்ச்சி எப்படி இருந்தது, டாக்சாயில் கொடுத்த ஒரு 11 நாள்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்பது நம்ம மேடம் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காலனிக்கு வரவேற்கிறோம். மேடம் வணக்கம். மேடம் உங்களுடைய பேர் சொல்லுங்க மேடம்.
வணக்கம். என் பேர் சகுந்தலா.
ஓகே.
நாங்கள் சத்தியமங்கலத்துக்கு இருந்து வடக்க கொத்தமங்கலம் கிராமத்தில் இருக்கிறோம்.
ஓகே அம்மா.
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து 10 நாளைக்கு முன்னால் வந்து பார்த்தாரு.
ம்.
அப்போ வந்து வாழை வந்து நல்லா அடுக்கு குருத்தோட அது ஒரு மாதிரி அழுகல் மாதிரி இருந்தது.
ஓகே, இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தது.
ம். ஆமாம்.
இலை பாருங்க எவ்வளவு சிறுசா இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருந்தது இல்லம்மா. இப்போ டாக்டர் சாயில் இந்த செடிக்கு ஊத்தி எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாம். இது 11 நாள் ஆச்சுங்க.
11 நாள் ஆச்சு.
ம்.
இப்படி இருந்த இலை கொடுத்த ஒரு 11 நாள்ல பாருங்க இங்க.
ஆமாம், இந்த மாதிரி குருத்து வந்திருக்குது.
இந்த மாதிரி குருத்து வந்திருக்குது.
குருத்து வந்திருக்குது.
உண்மை இல்லைங்களாம்மா?
ஆமாம்.
அப்போ டாக்டர் சாயிலுங்கிறது எவ்வளவு ஸ்பீடா வேலை செய்யுது?
ஆமாங்க. நல்லா
சைக்கிள் மிதிவண்டி மாதிரி வேலை செய்யுது, ஜெட்டு மாதிரி வேலை செய்யுது?
ஜெட்டு மாதிரி வேலை செய்யுது.
உண்மைதானம்மா?
ஆ, உண்மைதாங்க.
ஏன்னா இது வந்து ஒரு விவசாய தோட்டத்துல விவசாய முன்னாடி ஒரு விவசாய அனுபவத்திலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம்.
அதனால் வந்து இது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய மூன்று தன்மை குறைபாடு. இது வந்து சத்து குறைபாடு கிடையாது. மண்ணில் இருக்கக்கூடிய பௌதிக உயிரியல் மற்றும் ரசாயனத்தன்மை குறைபாடு ஆகும்போது அந்த செடியில் வரக்கூடிய இலைகள் வந்து குருத்து வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து வரும். அந்த மூன்று தன்மைகளும் சரியாகும் போது இந்த மாதிரி வளர்ச்சி வரும்.
ஆமாம்.
இந்த மாதிரி வந்துட்டு இருந்த இலையோட சைஸ் பாருங்க.
ம்.
பாருங்க சார். சரிங்க, ஒரு 9 இன்ச் இருக்கும் சார். 9 இன்ச் இருக்கும் பாருங்க. இங்க 9 இன்ச் தான் இருக்கும். இந்த இலை பாருங்க, பிடிச்சிக்கோங்க. இது 9 இன்ச், பாதியே 9 இன்ச் வந்துருச்சு பாருங்க.
ம், வந்துடுச்சு.
டபுள் இல்லைங்களாம்மா?
ம். ஆமாம் ஆமாங்க.
பிடிச்சிக்கோங்கம்மா. இது ஃபர்ஸ்ட் டோட்டல் எவ்வளோ இருக்குதம்மா?
ஆ, இந்த ஒரு ஜான்.
ஒரு ஜான்.
ம்.
ஓகேவா?
ம்.
இது விட்டுருங்கம்மா. இது
இது 2 ஜானுக்கு பக்கமாக வருது. 2 ஜானே வருது.
இல்லைங்களாம்மா?
ஆ.
அம்மா, அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புங்க நம்ம டாக்டர் செல் பத்தி?
ஆ. இது விட்டதுனால நல்லா பரவாயில்ல. ஒரு 11 நாளில் நல்லா வித்தியாசம் தெரியுது.
Okay okay okay.
ஆ.
அனைத்து விவசாய நண்பர்களே, உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் டாக்சல் தீர்வு இருக்குது இல்லையாம்மா?
ஆ, இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பா இருக்குது. அதனால் வந்து நுண்ணூட்ட சத்து குறைபாடு, NPK குறைபாடு, மைக்ரோநியூட்ரியன்ஸ் குறைபாடு, எந்த ஒரு குறைபாடு பத்தி நாங்க பேச மாட்டோம்.
ஆ. ஆ.
குறைபாடு இருக்குதுங்க
இது வேரில், மண்ணில்.
மண்ணுல.
ம். ம்.
மண்ணுல அந்த பூமி தாய் உடம்புல அந்த மூன்று தன்மைகளும் குறைபாடு இல்லாத மாதிரி நம்ம பண்ணி விட்டோம்னா இந்த செடி வந்து ஆரோக்கியமாக வளருது இல்லைங்களாம்மா?
ஆமாங்க. நல்லா வளருது. ஆ. எல்லாம் நல்லா வளருது.
வளருது. அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்தலாமா டாக்டர் சார்?
ம். ஆ, கண்டிப்பாக பயன்படுத்தலாங்க.
பயன்படுத்தலாம்.
ஆ.
அனைத்து விவசாய நண்பர்கள் இந்த மாதிரி உங்கள் தோட்டத்தில் பிரச்சனைக்கு தீர்வு.